பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை ஞானமா கையாள்வதற்கு பரிசுத்தாவியானவர் தேவை. எம் நேரத்தில் உங்களுக்கு போதிப்பா.
போதிப்பார் என்கிறார்.
இப்ப என்ன கவனிக்கணும்? ரெண்டாவது இங்க சொல்றாரு, உங்களை கொண்டு போய் நியாயாசனத்துல நிப்பாட்டுவாங்க. அப்போ பயப்படாதீங்க, நீங்க என்ன பேசணுமோ அது பரிசுத்தாவியானவர் மூலமா வரும். கவனிக்கிறீங்களா? சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு, எதிர்கொள்ள வேண்டிய ஒன்று இருக்கு. துன்மார்க்கனுக்கு வர்றது போலவே நீதிமானுக்கும் வருது, சாலமோன் சொல்றாரு. அப்ப துன்மார்க்கன் பிரச்சனையை பார்க்கும்போது என்ன பண்றான்னா விழுந்து செத்துறான், அவ்வளவுதான். ஆனா நீதிமான் என்ன பண்ணுவான்னா அழகா அதை தாண்டுவான். அதை தாண்டணும்னா பரிசுத்தாவியானவருடைய பலன் வேணும். அதனால தான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் போட்டு, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து என்ற வார்த்தை கிரேக்க மொழியில டுனாமிஸ் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த டுனாமிஸ் அப்படின்ற வார்த்தைக்கு இயங்கும் வல்லமை என்று பொருள். எனக்குள்ளாகவே ஒரு வல்லமை எழும்பி இயங்கிக் கொண்டே இருக்கும். என்ன கவனிக்கிறீங்களா? அது எதுக்காக எனக்குள்ள இயங்குதுன்னா, என்னை தொடர்ந்து தேவ பாதையில நடத்த, எந்த பிரச்சனை வந்தாலும் துன்பம் வந்தாலும் அதை விட்டுட்டு ஓட மாட்டான். மாறா அந்த பிரச்சனையை எப்படி அழகாக கையாளலான்னு அறிவான். அதுக்கு தாங்க பரிசுத்தாவி. பேதுருவுக்கு படிப்பே கிடையாது. ஒன்னா ஒரே ஓட்டம் ஓடிடுவார். இயேசுவை கைது பண்ணணும் ஒரே ஓட்டம் ஓடிவிட்டார். ஒரு பொம்பளை ஆள் வந்து கேட்குது, ஏ உன்னை தோட்டத்தில் பார்த்த மாதிரி தெரியாது. ஐயோ சத்தியமாக தெரியாது, இயேசு கூட இயேசுவா அவன் யாருன்னு தெரியாது அப்படி சொன்ன ஆளு. ஆனால் இப்போ என்ன செஞ்சாராம்? அதிகாரிகள் எல்லாம் வந்து நிற்கிறாங்க. அப்போ பொம்பளை கேட்டப்போ பயந்து ஓடின ஆளு இப்போ அதிகாரிகள் வந்து கேட்குறாங்க, பெரிய பெரிய ஜனத்தின் தலைவர்கள் வந்து கேட்குறாங்க. இப்போ என்ன செய்யணும்? ஒரு பெண்ணை பார்த்து பயந்து ஓடினாலே இப்போ ஓடி இருக்கணும் இல்லை. எழும்பி நின்னாரு. நின்ன உடனே அங்க வசனம் போட்டிருக்கு, பரிசுத்தாவியிலே நிறைந்து. அவர் பேசின பேச்சில் அந்த அதிகாரம் இதெல்லாம் பார்த்த உடனேயே அடுத்த 13ஆம் வசனம் போட்டிருக்கு, பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு. அப்போ பரிசுத்தாவி இருந்தா எந்த பிரச்சனை வந்தாலும் பயப்பட வேண்டாம், பதற வேண்டாம், தைரியமா எதிர்கொள்ளலாம். பரிசுத்தாவியை பெற்றவங்களை கவனிக்கணும். புருஷனால பிரச்சனை வந்தா, மனைவியால பிரச்சனை வந்தா, பிள்ளையால பிரச்சனை வந்தா உடனே எந்திரிச்சு நின்று டமா டுமார்னு ஜங்கு ஜங்குன்னு ஆடக்கூடாது. பரிசுத்தாவியின் பலத்தினால அதை எப்படி ஜெயிக்கணும்னு கையாளணும்.